Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மனசு இருக்கு இல்லையா, அறியாத மனசு, அது எப்போ என்ன பண்ணுங்கிறதே தெரியாது. ஒரு ஊர்ல ஒரு கோவில், அந்த கோவில்ல எப்ப பார்த்தாலும் பூஜை புனஸ்காரம் பக்தி அப்படியே வழியும். அந்த கோவில் வாசல்ல ஒரு ரெண்டு பிச்சைக்காரன் உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கான். சில சமயம் நல்ல வசூலாகும், சில சமயம் நல்ல சாப்பாடே போடுவா. அங்க பிரசாதம் விநியோகம் ஆற பிரசாதமே நல்ல பிரசாதமா கிடைக்கும். சில சமயம் அந்த எச்சல் இலைய பார்க்கிற மாதிரி கூட நிலைமை வந்துடும். சில பேர் வந்து இலையில தனக்குன்னு வாங்கினதை இன்னொரு தடவை ஒரு இலையில வாங்கி சில பேர் கொடுப்பா அந்த பிச்சைக்காரங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு கூட்டமா பிச்சைக்காரங்கள், கோவில்னா பிச்சைக்காரா இருப்பா. சில பேர் கோவிலுக்குள்ள நுழையறதுக்கும் போதே காசை போட்டுட்டு போவா. சில பேர் வந்து நிதானமா உட்காந்து தேங்காய் மூடி அதெல்லாத்தையும் கொடுத்து வாழைப்பழம் கொடுத்து ஆஹ் தானம் பண்ணுவா. அது அவாவாளுடைய மன நிலையை பொறுத்தது. ஆஹ் இந்த மாதிரிதான் அந்த மனசு கடந்து எப்படியெல்லாம் அலப்பாயிருது. அந்த பிரசாதம் ஒரு சில நேரத்துக்கு கிடைக்காம இருக்க, ஒரு சில நேரத்துக்கு கிடைக்காம இருக்கவும் ஆஹ் என்ன மாதிரி பண்ணலான்னு யோசிக்கிறா இந்த பிச்சைக்காரெல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி. ஏன்னா ஒரு வாரம் பத்து நாள் ஆச்சு நமக்கு சரியானபடி சாப்பாடு கிடைக்கல அப்படின்னு அங்க பேசிட்டு இருக்கும்போதே அந்த கோவில்ல ஒரு நல்ல பிரசங்கம் நடந்துட்டு இருக்கு. அந்த பிரசங்கம்னா நீ சின்ன வயசுலயே எல்லா பக்கமும் போயிடணும், துன்பம் வந்தாதான் சாமியை தேடிண்டு ஓடணும் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. உன்னால எப்ப முடியுமோ அப்ப பண்ணணும். கஷ்டம் வந்தோடனே தான் சாமி காலை இறுக்கி பிடிச்சுக்கிறோம் நம்மள பல பேர். அப்பதான் சுவாமி பேரையே சொல்லவான்னு சொல்றோம் நினைக்கிறோம். அப்பதான் கோவிலுக்கு போகணுங்கிற எண்ணமே வந்துடும். மற்ற நேரமெல்லாம் நல்லா ஆட்டம் போடலாம், வெளியில அவுட்டிங் போகலாம், நன்னா விருந்து சாப்பிடலாம். நல்ல விருந்துன்னா மது அருந்திண்டு, அதுக்கும் வாய்ப்பு கிடைச்சா மது அருந்திண்டு புலால் மாமிச உணவையும் சாப்பிடா சாப்பிடலாம் அப்படின்னு இந்த மனசு அவளுக்குள்ளர ஒரு எண்ணத்தை உண்டு பண்றது. எப்போ நல்லா இருக்கிற சமயம். அப்போ கடவுளை கிஞ்சித்தும் கூட நினைச்சு பார்க்க மாட்டான். தனக்கு ஏதான ஒரு கஷ்டம் வந்துடுத்துனா, ஐயா சாமி எனக்கு மட்டும் கஷ்டம் வந்துடுத்தே, இப்படி பண்றியே, என்ன பாடாப்படுத்துறியேன்னு புலம்புவான். இது மனுஷ இயற்கை.
அப்போ அந்த கோவில்ல பிரசங்கம் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த கோவில்ல சொல்றார் பிரசங்கம் பண்ணவர், பக்கத்துல ஒரு பெரிய சிவன் கோவில் ஊர்ல, அந்த கோவிலுக்கு நீங்க போனேன்னா உங்களுக்கு சாப்பாடு நிறைய கிடைக்கும், நிறைய அறிவுரைகளும் கிடைக்கும், உங்க மனசுக்கு கிடைக்கிற ஆன்மீக பக்தி உணர்வும் சொட்டும், அதுவும் நிறைய கிடைக்கும், காதுல நல்ல விஷயங்களும் கேட்கும். அதனால உங்களுடைய ஆத்மா நன்னா சுத்தியாகும், நீ போகும்போது நல்ல பரமபதத்தை அடைவ அப்படின்னு சொல்றார். அது எந்த ஊரு என்ன சாமின்னு பார்த்தா பக்கத்துல ஊரு இருக்கிறதுனா ராமநாத சுவாமி, ராமேஸ்வரம். ராமநாத சுவாமி புகழ் பாடுறார் வந்த பிரசங்கர். ஆஹ் சரி, ராமநாத சுவாமி கோவில்னா அங்க வந்து இப்போ அது ஆடி மாசம் வேற, ஆஹ் புண்ணிய கஷேத்திரம் வேற, காசிக்கு போகும்போது ராமேஸ்வரம் போயிட்டு வருவா. இந்த மாதிரி பக்தர்கள் வட இந்தியாலேருந்து வரவா எல்லாரும் ராமேஸ்வரத்துக்கு அதிசயமா வருவா. நமக்கு எப்படி அங்க காசி சிவனை பாக்குறோம், காசி கங்கையை பாக்குறோம்னாலும் அவ காவேரி தாயை பார்த்துட்டு அந்த கடல் ஸ்நானத்தையும் பண்ணிட்டு ராமேஸ்வரத்துக்கு வருவா பித்ரு தோஷத்துக்கு. அதுவும் ஆஹ் இது ஆடி மாசம் வேற, ஆடி அமாவாசை வரப்போறது. இந்த மாதிரி உங்களுக்கு உணவுக்கு பஞ்சமே கிடையாது. யாத்ரிகள் நிறைய பேர் வருவா, உங்களுக்கு காசு பணமும் கிடைக்கும், நல்ல வயிற்றுக்கும் நல்லா கிடைக்கும். ஆஹ் துணிமணிகளும் அங்க வந்து சில பேர் அவுத்து போடுவா, இது வேண்டாம் அப்படின்னு யாரான ஏதான ஒரு தோஷம் அப்படின்னு விட்டா உடனே அதை செஞ்சுடுவா இல்லையா நம்மள சில பேர். அதனால துணிமணிகளும் உங்களுக்கு பஞ்சம் இருக்காது, நல்ல துணியாவும் கிடைக்கும், நிறைய தானமும் பண்ணுவா அப்படின்னு அந்த கோவிலுக்கு வந்து பிரசங்கம் பண்ணவர் சொல்றார். இங்க கேட்டுட்டே இருந்த பிச்சைக்காராளுக்கு ஒரு எண்ணம், சரி நம்ம வேணா நகர்ந்து ராமேஸ்வரம் கோவிலுக்கு போயிடலாமா அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போது ஆஹ் அந்த பிரசங்கக்காரர் கோவிலுக்கு அப்பப்போ வருவார். வந்து ரெண்டு நாள் நாலு நாள் ஒரு வாரம் இப்படி ஏதான ஒரு பாட்டு ஒரு கதையை எடுத்துட்டாருன்னா சொல்லி முடிப்பார். அது அவரோட வழக்கம். அப்போ அந்த கேப் ஒரு கேப் வருது, ஒரு நாலு நாள் கேப் வருது. அப்போ திரும்ப அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கிறதே வாழ்க்கை சாப்பிட. ஒரு நாளைக்கு என்ன ஆகுது, ஒரு இலையில நல்ல கறி மீன் அந்த மாதிரி என்வி ஐட்டமா கொழுந்து அவ கையில கொடுக்குறா. கோவிலுக்கு வந்தவா, கோவிலுக்கு இதெல்லாம் அலௌடு கிடையாது, வெளியிலேருந்து வந்த மனுஷா இவாளுக்கு கொடுக்குறா. நல்ல கறி சாப்பாடும் அதுவுமா கொடுத்தோம்னே இந்த மனசு பாழா போன மனசு இந்த பிச்சைக்காராளுக்கு சந்தோஷம் வருது. நாம இங்க இருந்த இடத்துலயே நமக்கு இவ்வளவு சௌகரியமான நல்ல சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு, வேலை செய்யாத சாப்பாடு, மனசு இவ்வளவு சந்தோஷமா இருக்கே அப்படிங்கிற எண்ணம் அந்த பிச்சைக்கார ஆளுக்கெல்லாம் வந்துடுறது. உடனே மனசு கணக்கு போடுறது, ராமேஸ்வரம் போறது வர்றது அந்த எண்ணங்களே போயிடுது.
அங்க அந்த கஷேத்திரத்துல என்வி ஐட்டம் கிடைக்காது. நீ தேடி போய் காசு கொடுத்து வாங்கி சாப்பிடணும், அது புண்ணிய கஷேத்திரம். இங்க நாம உட்கார்ந்த இடத்துலயே அழகான சாப்பாடு கிடைக்கிறதே, அதுவும் நம்ம மனசுக்கு உகந்த திருப்தியான சாப்பாடு. அப்போ கடவுளை மறந்துடுவான் இல்லையா? கடவுளை மறந்து அவர் சொன்ன அறிவுரைய மறந்து இந்த சாப்பாடை சாப்பிட ஆரம்பிச்சிடுறான். இது ஒரு வாரத்துல ஒரு நாள் கிடைச்சதுன்னா அவனுக்கு பரம சந்தோஷம் ஆயிடுறது. இப்படியே அது கிடைக்கவும் நாளடைவுல அந்த எண்ணங்களே அவன் மனசுலேருந்து அழிஞ்சு போயிடுது. நல்ல கதிக்கு பர பரகதிக்கு போறதுக்கான வழியையும் அவர் சொன்னார். அங்க போய் இறந்து முக்தி கிடைச்சு இது கிடைச்சாலும் நேர அந்த ஆத்மாக்கு நல்ல இடம் கிடைச்சிருக்கும் பரலோகத்துல. இவருக்கு இவாளுக்கு அந்த நினைப்பே இல்லாதபடிக்கு ஆயிடுத்து. ஆஃப்டர் ஆல் இந்த சாப்பாடு. அது மனசு ஒரு குரங்கு அலப்பாஞ்சண்டே இருக்கும். நாமளுமே கஷ்டம் வந்தாதான் சாமி காலை இறுக்கி பிடிச்சுப்போம். யாரையான பார்த்து கேட்டு என் பொண்ணுக்கு அந்த மாதிரி இருக்கு, என் பிள்ளைக்கு இந்த மாதிரி இருக்கு, எந்த கோயில், என்ன ஜாதகம், இப்ப என்ன கிரகம், எப்படி நடந்துட்டு இருக்கு, என்ன அதோட பலாபலன் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன் அப்படின்னு நாம கேட்போம். அவளுக்கு எதுனாலும் ஒரு பிரச்சனை இல்லை, சந்தோஷமா இருக்கான்னா நீ என்ன பண்ணுவ? அதை எதை பத்தியுமே கேட்க மாட்ட. நீ ஒன்னிடத்துல சந்தோஷமா இருந்து சாப்பிட்டுண்டு உட்காந்துருப்ப. இதுதான் இதுதான் கலிகாலம்ங்கிறது. சின்ன வயசா இருக்கட்டும், ஐம்பது வயசுக்கு மேலதான் நமக்கு ஆன்மீகம் வரணுங்கிறது இல்லை. முப்பது முப்பத்தஞ்சு உனக்கு எப்ப டைம் கிடைக்கிறதோ, வருஷத்துக்கு ஒரு வாரம், அந்த ஒரு வாரம் ஒரு ஏரியா, பத்து பேரா குடும்பத்துல எல்லாருமா சேர்ந்து வண்டி எடுத்துட்டு போனா எல்லா கோவிலோட புண்ணியமும் கிடைக்கும், எல்லா கோவிலோட பிரசாதமும் கிடைக்கும், எல்லாத்தையும் நீ அனுபவிக்கலாம். உன் குழந்தைக்கு அந்த பக்தி உணர்வு இயற்கையிலேயே வந்துடும். உன்னை பார்த்து பார்த்து பார்த்தேன். அதே போல நீ செய்யற தான தர்மமும் அது குழந்தைகளுக்கு பாடமாகும். நீ வெளியில போய் வேற யாரான்னு கத்து கொடுக்கல அப்படின்னா நீ அதுக்கு ஒரு குருவை தேடிண்டு போகணும். அனாதைங்கிறது யாரு அப்படின்னா குரு இல்லாதமா அனாதை. அதனால எல்லாரும் ஒரு குரு முகமா எடுத்துண்டு குரு என்ன சொல்றாரோ அதை கேட்டுண்டு சாட்சாத் இந்த மாதிரி குருவோட நாமளும் அவர் சொல்ற அறிவுரைகள் எல்லாம் நாம கேட்டுக்கணும். நம்ம ஆத்மா நல்ல நிலைக்கு போகணுங்கிறது எப்போதுமே அந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். இந்த அலப்பாயிர மனசு சாதாரண அல்ப விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு நம்ம வாழ்க்கையை வீணடிச்சுடாம எப்போதும் நல்லபடியா ஆத்மாத்மா நல்லபடியா இருக்கணுங்கிறது எல்லாருக்கும் நாலு பேருக்கு நீ கருத்து சொல்லணும். அதுதான் முக்கியம். நான் மட்டுமே நன்னா இருக்கணும்னு இல்லை, நீ நன்னா இருக்க, நான் இதை செஞ்சேன், நான் நன்னா இருக்கேன், இந்த மாதிரி நீயும் செஞ்சு பாரு அப்படின்னு சொல்லணும். நமக்கும் எத்தனை பாடம் சொன்னாலும் கேட்டாலும் கடைசி நிமிஷம் அது எதையான ஒண்ணு சாப்பிட்ற விஷயம் ஒண்ணு தோணி எடுத்தோம்னா போச்சு அன்னைக்கு.
பதிவுகளும் நாம கேட்கணும், எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதுல முக்கியமா நீங்களும் ஸ்ரத்தையா இருங்கோ. எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு அவனே தேடிண்டு வருவான். நீ செய்யற இறை பக்தியை பார்த்தா நீ இருந்த இடத்துல அவன் வந்து ஒன்ன பார்ப்பான். இப்படிதான் இருக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.